Now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆர் பாலு கோகுலகண்ணன் சார்பாக மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது கம்பீர காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வாகுடி பால தண்டாயுத சுவாமி துணையோடு VG Spartans குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தோடு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்குது.
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி கிருஷ்ணாபுரத்திலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
தம்பி
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இங்கிட்டு வாங்கயா. பெண்கள் பகுதியில போகாதீங்கன்னு சொல்லியாச்சு. இதுல போவோம் அதுல போவோம் கிராஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் போங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் குயிரம் குறையாது என்பதற்கு இணங்க
ராமநாதபுரம் மாவட்டம் தான் எங்க ஊரு. கண்ணபிரான் அருளால் ஆடுதுமாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
ஆர் பாலு கோகுலகண்ணன் சார்பாக கரிசல்குளம் தீபக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வாகுடி பால தண்டாயுத சுவாமி துணையோடு VG Spartans குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மது மாது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களம் பதித்து காளையை அடக்கி காளையின் நெற்றி திலகத்தில் மல்லிகை பூ எடுத்து கன்னியின் கருங்கூந்தலில் மலர் சூடி தாவணி முந்தானியில் என்னை முடியும் முன்னால் மஞ்சள் கயிற்று மூன்று முடிச்சிற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் வாகுடி பால தண்டாயுத சுவாமி துணையோடு VG Spartans குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
காஞ்சிரங்குடி கிருஷ்ணாபுரம் மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த கண்ண அபிரான் அருளால் ஆடுதுமாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பார் பக்கத்து ஊரு.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்? இந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவரும் தொழிலதிபர் KTR பத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் KTR Thangaraj சார்பாக டைனிங் டேபிள் வழங்க சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு பாய்கின்ற களத்தில் நடுவே விரட்டி வந்து சீண்டிய போதும் இரு கையை இரு கொம்பி நேரே பிடிக்கும் அஞ்சா நெஞ்சம் கொண்ட தமிழன் அரசனையும் காலை அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவுற்றது. அசர வைத்து அரியணை ஏறும் திமிர் கொண்ட தமிழன் நிலத்தை திடலாக மாற்றி திடலை வட்டமாக அமைத்து வட்டத்தை வட மகாணமாக களம் அமைத்து வட மகாணத்தின் நடுவே உரலுக்கு இரத்த புள்ளி கொடுத்து உரலுக்கும் கயிறுக்கும் மனம் முடித்து உரலை உறங்க வைத்து திடலில் திறமை கொண்ட தில்லுக்கு சொல் உயர்த்த திசையெங்கும் புகழ் பரப்ப காளையும் ரெடி, காளையரும் ரெடி. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாப விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டின ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ஆர் பாலு கோகுலக்கண்ணன் சார்பாக கரிசல்குளம் தீபக் அவரது காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வாகுடி பால தண்டாயுத சுவாமி துணையோடு VG Spartans குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
2024 ஆண்டின் துவக்க வடம் அரசும் துணை நின்று காத்த விளையாட்டு, மாணவ செல்வங்கள் தூணாக நின்று மீட்ட விளையாட்டு, கடந்த ஆண்டு காட்சி நினைக்க நிகழும் பொழுது மகிழ்ச்சி நினைக்க ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உரல் பதித்து கரம் கூடி வரம் தெரித்து அழைப்பில் அகம் மகிழ்ந்து ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பாலு கோகுலக்கண்ணன் சார்பாக மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் கரிசல்குளம் தீபக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்படி உள்ள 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 வாங்க.
மண்கண்ட வீரம் அன்று சொல்கொண்ட வீரம் என்று தளராது ஓட்டம் என்றும் என்ன சீவி நிற்கும் கொம்பு அழகுதான் ஏவி நின்று மார்தூக்கும் வீரனின் அது சிறப்புத்தான் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கருப்பு கீழே உட்காரு.
இந்த நிக்கிற ஊரா உட்காருங்க, தயவு செய்து இந்த கொட்டாவை போட்டு நிக்கிற ஊரா உட்கார்ந்துருங்க. பின்னாடி இருக்கவங்களுக்கு தெரியலையா?
இங்க 20 அடி அகலம் போட்டிருக்கோம் உங்களுக்கு இணலுக்கு. முன்னாடி நீங்க 4 பேர் உட்கார்ந்து பாத்துக்கிறீங்க. உட்காருங்க, அப்படி உட்கார்ந்து பாருங்க. ஏன் கால் எடுக்க நிக்கிறீங்க?
தயவு செய்து அப்படியே கீழே உட்காருங்களே, உட்கார்ந்து பாருங்க.
நல்லா உட்கார்ந்து பாருங்க. போன வாரம் ஏறி நிக்கணும்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கீழே உட்கார்ந்து பாருங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கீழே உட்காருங்க.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருபிலி ஆட்டமா?
பழவெளி நோட்டமா?
கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆட்டுகின்ற காளையா?
அதை முத்தந்துட இருக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
விழா கமிட்டி வாங்க
தட்ட தட்ட கரவோசை கத்த கத்த திமிர் கொண்டு நித்தம் நித்தம் மறவாத ஆட்டம்.
தம்பி, விழா கமிட்டி
கிருஷ்ணபுரம் மண்ணிலே காணும் கண்ணுக்கு வியப்பூட்ட ஏங்கிய மனதும் நிறைவூட்ட நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ஆர் பாலு கோகுலகண்ணன் சார்பாக மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கொரோனா நோய்க்கு வாய்ப்பொத்தி உறங்காம, உறங்கிய திடல் மறக்காம, மறந்த உடல் சேராம, கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலது கால் களம் வைத்து வான் வணங்கி களையம் நுழைந்து கொண்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கர ஓசை.
காஞ்சிரங்குடிக்கு வாங்கின, உள்ள வாங்கின காஞ்சிரங்குடி ஊருக்கு வாங்க. நீங்க எங்க வர்றீங்க இப்ப?
சீட்டிய நீங்கள் கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக முகேஷ் சண்முகவேல் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் தலகாவூர் நிர்மல் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமை சிங்கை ரமணா நினைவாக சிங்கம்புணரி அன்பு தம்பிகள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சாமியை பழம் வைத்து, பழத்தை கிளை வைத்து, கிளையில் வலு வைத்து, வாவில் கண் வைத்து, கண்ணில் வெறி வைத்து, கொம்பில் பதம் வைத்து, உறவோர் சூடேற்றி, ஐவர் துணை போற்றி, இருவர் கரம் பற்றி, கால்கள் தரையதிர, கண்கள் ஒளி சிதற, தொடுவோர் மெய்கதற, ஆடுவோர் சிதை உதிர, சந்தன உடல் மணக்க, நெற்றி பிறை ஜொலிக்க, திலகம் திமிர்க்க இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
கோகுல ஆர் பாலு கோகுலகண்ணன் சார்பாக மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழில் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற கரிசல் குளத்தை சேர்ந்த தீபக் அவரது கம்பீர காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலையை அடக்கியே தீர்வோம் என சாமியே எஞ்சுமென களமே தஞ்சமென திமிரே நெஞ்சமென உயிரே மிஞ்சுமென ஆட்டமே வஞ்சமென காளையோடு கொஞ்சுவோமென கலராடை உடலேற்றி மனதார திமிரேற்றி கண்களில் இரத்த கொடியேற்றி கைகால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கை தேய்க்க வாள் எடுத்து கால் தேய்க்க கொம்பை தொட்டு முகம் தேய்க்க உடலை திமிழை தொட்டு முகம் தேய்க்க இதோ வருகிறது ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வாகுடி பால தண்டாயுத சுவாமி துணையோடு VG Spartans குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிழ் ஆட்டமே நெஞ்சம் மறவாது என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ஆர் பாலு கோகுலக்கண்ணன் சார்பாக மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது கம்பீர காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எக்ஸ் துணை சேர்மன் கீழக்கரை நகராட்சி மற்றும் நகர் துணை செயலாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய MS Jainudeen and brothers Moor travel சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக
வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவரும் தொழிலதிபருமான KTR பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாட்டினுடைய உரிமையாளருக்கு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
கொஞ்சம் கொஞ்சம் இல்லைங்க, சத்த சத்த தோணி பண்ண வேண்டாங்களா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
வெடி
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
தனுஷ்
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
வெடி வெடி ரெடி பண்ணிக்கங்க. வெடியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வேகமா கூட வெடியை ரெடி பண்ணிக்கங்க. வெளியே கொண்டு வேகமா கொண்டு வாங்க. வந்துட்டாங்க தோணி பாலத்துல வேகமா கொண்டு வாங்க. வெடியை மட்டும் தயார் நிலையில வச்சுங்க. தோணி பாலத்தை தாண்டிட்டாங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. பெண்களால் கலவ ஓட்டான பூரா கன்னத்துல கையை வச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்கல, என்ன காரணம்? பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெடி வெடி ரூம் சாவி எங்க இருக்கு? சிவராசு மச்சான் வெடி ரூம் சாவி.
கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
வெடி வெடி ரூம் சாவி இல்ல, வெடியோட ரூம் சாவி செல்வராஜ் மச்சான் வேகமா கொண்டு வாங்க. எங்க இருக்கு?
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர் வரலாறு படிப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
பெண்கள் குலபையில் காளை சதுராட
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்ட வாகுடி பால தண்டாயுத சுவாமி துணையோடு விஜி ஸ்போர்ட்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில், இந்த கடுமையான போராட்டத்தில் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ்.
வண்டி நேரா போகுது பாருங்க, டைனிங் டேபிள் வண்டி.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
ஏப்பா விடுங்க,
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
ஹலோ ஹலோ,
சிறப்பு மிக்க வீரர்களா?
அடுத்த மாடு வாடிவாசல் கொண்டாச்சு.
அந்த டைனிங் டேபிள் கேடிஆர் நான் அனுப்புனது இன்னைக்கு கண்ணங்கோயில் வாசல்ல எடுத்துருவாங்க.
உள்ள கொண்டு சொல்லுங்க, இங்க கொண்டு சொல்லுங்க.
வண்டியை உள்ள கொண்டு வர சொல்லுங்க. டைனிங் டேபிள் வந்திருக்கு.
மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக முகேஷ் சண்முகவேல் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் தலக்காவூர் நிர்மல் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமை சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகள் சிங்கம்புணரி அன்பு தம்பிகள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெடி வைப்பா.
வெடி வை,
ரெண்டு பேரும் ஜம்படிச்சுன்னு அறிவிச்சிருக்க. மாடு வெட்டி விடுறா, ஜம்படிக்க கூடாது.
வெடி வந்துட்டாரு.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
வெடி பத்த வை.
கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வெடிப்போடு.
உங்களது கர ஓசை வீரர்களின்.
ஏ வண்டி உள்ள விடு, டக்குனு வண்டி உள்ள விடு, எல்லா வண்டி உள்ள விடு, அந்த வண்டி உள்ள விடு,
சீட்டி நீங்கள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
வண்டி எடுங்கப்பா அங்கிட்டு, அந்த வண்டி
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
அங்கிட்டு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வர சொல்றாரு, போக சொல்லுப்பா அந்த வண்டி.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஏ வண்டி உள்ள கொண்டு மாவட்டத்து உள்ள வர சொல்லு, உள்ள வர சொல்லுங்க.
வெற்றி பரிசை இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட.
அண்ணே அண்ணே அப்படியே அப்படியே அவனுக்கு போக சொல்லு.
தம்பி சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
அண்ணா எந்திரிங்கண்ணே, கை தட்டுங்க.
ஏ அங்கிட்டு அங்கிட்டு அப்படியே உள்ள வர, உள்ள வர அண்ணே.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஏ வண்டி உள்ள வந்தாங்க,
உங்களது
ஆர் பாலு கோகுலக்கண்ணன் சார்பாக கரிசல்குளம் தீபக் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
கமிட்டி என்ன சரியா வண்டி உள்ள கொண்டாங்க. ஏப்பா ஏ வண்டி உள்ள கொண்டாங்கப்பா, வண்டி உள்ள கொண்டு சொல்லுங்கப்பா. நீ என்ன கமிட்டி என்ன சரி கூட்டிட்டு வாங்க. என்ன கமிட்டி வந்து நிப்பாட்டி வச்சிருக்க, என்னப்பா பண்ணிக்கிறீங்க நீங்க?